அதனால சரி, நமக்கு நம்மளே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவலைன்னா இந்த சங்கம் அந்த சங்கம்லாம் பார்க்கக்கூடாது. முதல் அந்த லேடி டீச்சரா இருக்கிறவங்க எத்தனை ஜென்ஸ் அவங்களுக்கு வீடு பொண்டாட்டி பிள்ளை இல்லையா, என்னமா அது போராட்டம் கூப்பிட்டா படக்குன்னு வர்றாங்க. இவங்க அன்னைக்கு தான் நைட்டு தான் டிஃபன் செய்யணும், வீட்டுல பிள்ளை அழுகும், புருஷன் அழுவாரு, எல்லா நாளுமே அழுவாங்க. அதாவது கூப்பிட்டா நான் வந்து எல்லாத்துலயும் முன்னாடி வர்றவன். ஆனா இந்த சிபிஎஸ் காரங்க அவங்களுக்கு போராடுறாங்க, எனக்கு பென்ஷன் இருக்கு, ஆனா நான் வந்து முன்னாடி வருவேன், அவங்க எனக்கு முன்னாடி பையன் தூக்கிட்டு வீட்டுக்கு போயிருவாங்க. அப்படி இருக்கும்போது நமக்கு அந்த உணர்வு வந்து குறையுது. முக்கியமா எங்களையும் இதுல சேர்த்துக்கோங்க சார். 95ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டிஆர்பி எழுதி நான் வந்தேன். செகண்ட் கிரேட் டீச்சரா வந்து சும்மா இல்ல, சென்னையில இன்டர்வியூ நடந்துச்சு. இன்டர்வியூல 4 சப்ஜெக்ட்டுக்கு 4 பேர் செகண்ட் கிரேட் டீச்சர்னால சயின்ஸுக்கு ஒரு ஆளு, இங்கிலீஷ் ஒரு ஆளு, மேக்ஸ் ஒரு ஆளு. மேக்ஸ் செஞ்சு போட்டோம், இங்கிலீஷ் கிராமரு எல்லாம் முடிஞ்சு கவுன்சிலிங்லாம் கிடையாது, டைரக்டா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தான் வீட்டுக்கு இந்த ஊருன்னு வந்துச்சு. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மாவட்டத்துல ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட். அது முடிஞ்சு எப்படியோ போராடி பிஎட் எம்எட் கல்யாணம் குட்டி பிள்ளை எல்லாத்தையும் படிச்சு அதை படிக்க வச்சு அதுகளுக்கு என்ன எத்தனை எக்ஸாமு, நீட் என்ன இது என்ன எல்லாம் அப்பயே சொல்லுவாங்க, உங்களுக்கு பரீட்சை வச்சாதான் தெரியும், பரீட்சை நம்ம பிள்ளைங்களோட சாபமோ என்னமோ, உங்களுக்கு பரீட்சை வச்சா தெரியும் என் பிள்ளைங்களாம் சொல்லிட்டே இருப்பாங்க. இப்ப பரீட்சை எழுதுறதுக்கே நாங்க ரெடி இல்லை. அப்படியே வச்சா கூட நான் ஒரு தமிழாசிரியர், எனக்கு நீ என் பாடத்துல வை சைக்காலஜி பொது, நான் சோசியல்ல ஸ்டோன் ஏஜ்ல இருந்து இது வரைக்கும் படிச்சு நான் என்ன பண்ண போறேன்? தாரன் டக்கையும் சிக்மன் ஃப்ராய்டையும் நீங்க புக்ல தான் படிக்கிறீங்க. நாங்க பிள்ளைகளோட சைக்காலஜியை நாங்க நேரடியா பாக்குறவங்க. எங்களுக்கு தெரிஞ்ச சைக்காலஜி டைரக்டர் DO CO கூட தெரியாது. எந்த பிள்ளைய எந்த நேரத்துல எப்படி கொண்டு வரணும்னு எங்களுக்கு தெரியும். எத்தனை பேரை தகுதியா நாங்க கொண்டு வந்திருக்கோம். அத்தனை பிள்ளைகளை தகுதியா கொண்டு வந்தா எங்களுக்கு தகுதி இல்லைன்னா ரெண்டு விஷயம் தான் சொல்ல விரும்புறேன் நான். நாளைக்கு இதுக்கே எங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கவே தகுதி இல்லை, நாங்க பேப்பர் திருத்துறதுக்கு எங்களுக்கு எப்படி தகுதியா இருக்கும்? எங்களுக்கு அது திருத்த தெரியாது. அதை விட முக்கியமானது எலெக்ஷன் டியூட்டி. அந்த மெஷின் தெரியாது எங்களுக்கு, அதுல வாசிக்க தெரியாது, நாங்க எப்படி எலெக்ஷன் டியூட்டியை நடத்துவோம்? நம்ம இதை விட என்ன தெரியுமா, எலெக்ஷன் டியூட்டி ஆர்டர் வரும்போது அப்படியே ஸ்டபான யாருமே வாங்கக்கூடாது. இவங்க எப்படி நடத்துறாங்கன்னு பார்ப்போம். எங்களுக்கே தகுதி இல்லப்பா, அதுல இருக்கிற வாசிக்க தெரியாது, மெஷினை மாட்ட தெரியாது. இப்ப புதுசா பீகார்ல இப்பதான் காலையில கேட்டேன், போட்டோ வரப்போதான் பக்கத்துல பட்டனுக்கு பக்கத்துல அவங்கவுங்க போட்டோ வரப்போகுது வேட்பாளர். இவன் வந்து அங்க பாப்பா ஆதார் கார்டு மாதிரி வேற போட்டோவா இருக்கும். இன்னும் நம்ம பிரசிடிங்கிற ஆபீசரா போய் இந்த போட்டோவோட எப்படி போராட போறோமோ அதெல்லாம் தெரியாது. அப்ப அதுக்கெல்லாம் நமக்கு தகுதி வேணும். அதாவது ஒரு நீட் எக்ஸாம்னாலும் சரி, எந்த எக்ஸாம்னாலும் சரி, tamilnadu ல எப்படி நடக்குது, ஐஏஎஸ் எக்ஸாமையே நீ காப்பி அடிச்சு எழுதுற. எங்களுக்கு தலைவிரி கோலமா நாளைக்கு ஆசிரியர் தேர்வா எங்களையும் அப்படித்தான் விடுவாங்க. பூரா செக் பண்ணி என்ன போய் இனிமேதான் நாங்க தகுதியா எழுதி அந்த பாடத்தை நடத்தி தகுதியா கொண்டு வர போறோம். அவளை நேர்மையா நீங்க நடத்துறீங்களா வட இந்தியால? முதல்ல தேர்வை நேர்மையா நீங்க நடத்தி அந்த சவாலா சொல்லுங்க. அப்புறம் எதுக்கு இத்தனை டிகிரி, அதுல எதுக்கு சைக்காலஜி படிக்கிறோம், இத்தனை இது எதுக்கு நாங்க பண்றோம்? அதாவது ஒரு லேட்டா ஒரு 73ல பிறந்தது ஏன் தப்பா? ஒரு நானும் ஒரு 55 வயசுன்னு நான் பாட்டுக்கு தப்பிச்சிருக்கலாம். என்ன வயசு சொன்னா பரவாயில்ல, நான் நயன்தாரா கிடையாது. என் வயசு எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. பக்கத்துல இருக்க teacher நான் 55 அப்படின்னு சொல்றாங்க. அந்த அம்மா எப்ப பார்த்தாலும் நானும் 55ல. மத்த நேரத்துல பரீட்சை காலுக்கு போனா எனக்கு 55 முடியாது. இப்ப வந்து பரீட்சை எழுத சொன்னா மட்டும் நான் 55 அப்படின்னு சொல்லி ஏன் 50 நாளும் சரி. நான்லாம் இப்ப நல்லா இருந்தேன், இப்ப ரொம்ப மெடிக்கல் இஷ்யூ வந்துருச்சு. பேசாம நேரா கொண்டு போய் எல்லா ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லா ரிப்போர்ட்டையும் கொடுக்கணும், வேற வழி இல்லை. அப்ப இதுக்கு எங்களுக்கு தகுதி இல்லைன்னா ஆசிரியராக அடுத்து எந்த வேலையும் செய்யறதுக்கு எங்களுக்கு தகுதி இல்லை. எலெக்ஷன் டியூட்டி, பேப்பர் திருத்துறது எதுவுமே பார்க்க முடியாது. அதனால வந்து எங்களுக்கு நீங்க சிறப்பு தேர்வு வைக்க வேணாம், ஒரு தேர்வும் வைக்க வேணாம், எங்களுக்கு தேர்வே வைக்க வேணாம். இல்ல அப்படி வச்சுதான் ஆகும் அப்படின்னா அவங்கவுங்க பாடத்துல வைங்க, கூட சைக்காலஜி வைக்கணும் வைங்க. நாங்க எங்க வேணாமா, அது மறந்துருச்சா? மொத்தத்திலே வேணாம். தேர்வு எழுதுற மூடுல நாங்க இல்ல, நாங்க தேர்வுக்கு தயார் பண்ற மூடுல இருக்கோம். நாங்க தேர்வு எழுதுனா பிள்ளைங்க ஃபெயில் ஆயிருவாங்க, பரவாயில்லன்னு கேளுங்க. நாங்க எல்லாரும் இனிமேல் போய் கிளாஸ்ல போய் நாளைக்கு இருந்து புக்கை வச்சு நாங்க படிக்க ஆரம்பிச்சிருவோம். நீங்க பரீட்சை எழுதுங்க, எழுதாம போங்க, பாஸ் பண்ணுங்க, பண்ணாம போங்க. எங்களுக்கு பரீட்சை இருக்குல்ல, என்ன நாங்களும் இனிமேல் தான் வந்து பிள்ளைங்க கல்யாணத்துல இருந்து எல்லாமே பிளான் பண்ணி வச்சிருக்கோம். இப்ப போய் திடீர்னு போனா எங்க போறது? அதனால வந்து எல்லாரும் எங்களையும் சேர்த்துக்கோங்க, 95 அப்பாயின்மெண்ட் காரங்களையும் சேர்த்துக்கோங்க. இனிமே போராட்டத்தை 2001 2009 சொல்லிடாதீங்க. நாங்க 95 ரொம்ப பழசு. அதனால வந்து 32 வருஷமா வேலை பார்த்தாச்சு. இருக்கிற வருஷத்துல நிம்மதியா எங்களை வந்து சந்தோஷமா பாராட்டி எங்க உயர்வுக்கு நீங்க பொன்னாட போர்த்தாட்டாலும் பரவாயில்ல, எங்க தலையில முக்காடு போடாம இருங்கன்னு சொல்லி எல்லார் சார்பிலையும் கேட்டுக்கிட்டு திடீர்னு இந்த வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்கும் நன்றி. என்னன்னாலும் என்னைய போட்டோ எடுத்து போட்டாலும் காப்பாத்துறீங்க.